ஏன்பா நீங்க நாய் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிள்ளையோட வாழ்க்கையில போய் இப்படி விளையாண்டுட்டீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரிதான் chennai ஆயிரம் விளக்கு பக்கத்துல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். chennai ஆயிரம் விளக்கு பக்கத்துல ஒரு மாநகராட்சியோட பார்க் வந்து இருக்கு. அந்த பார்க்கோட காவலாளி பொண்ணு வந்து என்ன பண்ணிருக்கான்னா, அந்த பார்க்குக்குள்ள அஞ்சு வயசு பொண்ணு வந்து விளையாண்டுட்டு வந்திருந்திருக்கா. அப்ப அந்த சமயத்துல வந்து ஒருத்தர் ரெண்டு நாயை வந்து கூப்பிட்டு அந்த பார்க்குக்குள்ள வந்திருக்காருங்க. உடனே அந்த சிறுமியை பார்த்த உடனே அந்த நாய் வந்து ஓடி போய் வேகமா அந்த சிறுமியை பிடிச்சு வந்து கடிக்க வந்து ஆரம்பிச்சிருக்கு. கடிக்க ஆரம்பிச்சதும் அந்த சிறுமியை வந்து விடவே இல்லை. இதை வந்து பார்த்த உடனே உடனே அந்த சிறுமியோட அம்மா வந்து எப்படியாவது அந்த பொண்ணை வந்து காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி அந்த நாய்கிட்ட இருந்து மீட்டிருக்காங்க. ஆனா அந்த மாதிரி மீட்க போகும்போது அந்த பொண்ணோட அம்மாவுக்கும் ஒரு மிகப்பெரிய காயங்கள்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் வந்து அந்த பொண்ணை வந்து எப்படியோ வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயம்தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து அந்த ஒரு பகுதி மக்கள் கிட்ட வந்து ஏற்படுத்திருக்குங்க. ஏன்னா அந்த நாயை வந்து கூப்பிட்டு வரும்போது அந்த நாயோட உரிமையாளர் வந்து எந்த விதமான பாதுகாப்புமே இல்லாம சங்கிலி எதுவுமே போடாம ரெண்டு நாயை வந்து அவர் பாட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை வந்து அந்த நாய் கடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த நாயை வந்து கூப்பிட்டு தடுக்கிறதோ எதையுமே வந்து அவர் பண்ணவே இல்லை. அவர் பாட்டுக்கு வந்து வேடிக்கை பார்த்துட்டு நின்னதாவும், அதுக்கப்புறம் வந்து அந்த நாயை வந்து அந்த பார்க்லயே வந்து விட்டுட்டு அவர் வந்து போயிட்டதாவும் அங்க உள்ள பகுதி மக்கள் எல்லாருமே வந்து சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அவங்க தொடர்ந்து என்ன மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்கன்னா, நாங்க ரொம்ப நாளாவே அவரை வந்து வார்ன் பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம். ஏன்னா இந்த நாய் வந்து இப்ப மட்டும் இந்த பொண்ணை வந்து கடிக்கல, இதுக்கு முன்னாடி ரெண்டு கோழியை வந்து கடிச்சிருக்கு, ஒரு தெருநாயை வந்து கடிச்சிருக்கு, நிறைய பேரை இதுக்கு முன்னாடி இந்த நாய் வந்து கடிச்சு கொதறி இருக்கு. அப்பவே நாங்க அவங்க கிட்ட வந்து சொல்றோம், இது வந்து சரியா படல, நீங்க இந்த மாதிரி வந்து நாயை வந்து வளர்க்குறீங்க, இதை வந்து கொஞ்சம் பாத்துக்கோங்கன்னு சொல்லும் போது அவர் வந்து திமிரா பதில் சொல்றாரு. நாங்க ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் யாருக்கு என்ன ஆனாலும் நான் வந்து அந்த செலவை ஏத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமிராவே வந்து பதில் சொல்றாரு. இதனால நாங்க ஒண்ணுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இப்ப அந்த பகுதியில உள்ள மக்கள் வந்து இந்த மாதிரி பேட்டியை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி அந்த பகுதி மக்கள் சொன்னதுதான் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா வந்திருக்குங்க. ஏன்னா நாய் வந்து ஏதோ ஆக்சிடென்டலா ஒருத்தரை வந்து கடிச்சிருச்சு, தெரியாம இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா வந்து பரவாயில்ல. இதுக்கு முன்னாடியே அந்த நாய் வந்து பல பேரை வந்து கடிச்சிருக்கு. அங்க உள்ள பகுதி மக்கள் வந்து வார்ன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த கம்ப்ளைண்ட்டையும் பொருட்படுத்தாம நான் செலவை பாத்துக்கிறேன், நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திமிரா வந்து இருந்திருக்காரு அப்படின்னா இது எவ்வளவு ஒரு சீரியஸான விஷயம்னு பாருங்க. அவர் சொல்றாரு என்ன செலவானாலும் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு செலவானா அவர் பாப்பாரு. இதே அந்த நாய் கடிச்சு ஏதோ ஒரு உயிருக்கு வந்து சேதம் வந்துருச்சுன்னா அதுக்கு இவர் பொறுப்பேத்துக்குவாரா? சோ இதனாலதான் அந்த அங்க பகுதியில் உள்ள மக்கள் வந்து எப்படியாவது இனிமேலாவது அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் ஒரு சாதாரணமான நாயை வந்து வளர்க்குறாரு, அது வந்து யாரையோ கடிச்சிருச்சு அப்படின்னா வந்து பரவாயில்ல. அவர் வளர்க்குற அந்த ராட்வீலர் நாயே வந்து தடை பண்ணப்பட்ட நாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரி நாயெல்லாம் வந்து வளர்க்கக்கூடாது, இந்த மாதிரி நாய்கள் வந்து மனிதர்களை வந்து கடிச்சிச்சு அப்படின்னா அது ரொம்ப பெரிய ஆபத்து, மனிதர்களோட உயிருக்கே ஆபத்து அப்படின்னா இந்த நாயெல்லாம் வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணிருக்காங்க. ஆனா தடையையும் மீறி இல்லீகலா இவர் வந்து நாயை வந்து வளர்த்திருக்காரு. அது ஒண்ணுக்கு ரெண்டு நாயை வளர்க்கறது மட்டும் இல்லாம அந்த நாயோட குட்டிகளை வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி இல்லீகலா நிறைய வேலைகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இவ்வளவு வேலையையும் பண்ணி அங்குள்ள பொதுமக்களையும் வந்து எதிர்த்து வந்து பேசியிருக்காரு. இப்ப இதுதான் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா வந்திருக்கு. சோ கண்டிப்பா ஒரு சில பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த நாய் வளர்க்கறதெல்லாம் பெருமை, இந்த மாதிரி பெட்டு வளர்க்கறதெல்லாம் வந்து பெருமைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நாய் வளர்க்குறாங்க செய்யறாங்க அப்படின்னா அதை அவங்களோட வச்சுக்கிட்டா வந்து பரவாயில்ல. இந்த மாதிரி நாய் வளர்க்கறனால பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறும் வந்து ஏற்படக்கூடாது. சோ அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் ஒருத்தவங்களை வந்து நாய் வளர்க்க விடணும். அதை விட்டுட்டு நீங்க வளங்க என்ன வேணா ஆகட்டும் அப்படின்னா பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடையூறா வந்து ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.